Hello friends, welcome to T N forty three Sri Velmuruga Transport. நான் தான் ஹரி. இங்கே பாருங்கள், நம்ம BADA DOST இங்கே நிற்கிது, நம்ம பையன் நிற்கிறான். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா,
விஜயவாடா போகிறோம்.
இப்போ நம்ம ஊட்டியில் இருக்கோம். ஊட்டி டு ஹைதராபாத் இன்றைக்கி நம்ம ட்ரிப் இருக்குது. அதாவது வீட்டு பொருட்கள் எடுத்துகிட்டு போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏதாவது வியூ எதுவும் இருந்தாலும் சரி, வேறு வழியில் ஏதாவது நடந்தாலும் நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போகிறேன். இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துக்கங்க எப்படி இருக்குன்ட்டு.
ரோடு பார்த்தீங்கன்னா தெரியும், ரோடு ரொம்ப சின்ன ரோடு. பாருங்கள், பஸ்ஸு பஸ் வந்தாலும் நமக்கு போகிறதுக்கு இடம் இருக்குது. கரெக்டாக அங்கே ஒருத்தர் வந்துட்டார். அதனால் அந்த ஹில்ஸில் வந்து யாராவது ஆள் வந்தால் நம்ம கொஞ்சம் பார்த்து ஓட்டணும். இதே நம்ம கொஞ்சம் பெரிய வண்டியாக இருந்தால் அந்த இடத்துல நமக்கு இடம் பற்றி இருக்காது போகிறதுக்கு. சின்ன வண்டியாக இருக்கும், போய் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டோம். ஆனால் ஹில்ஸில் வரும்போது இதை ஒன்று வந்துட்டு நோட்டீஸ் பண்ணி ஓட்டுங்க, ரெண்டு பேரும் பார்த்து. மேட்டுப்பாளையம் இறங்கிட்டு இருக்கோம். அதாவது ஊட்டியிலேருந்து குன்னூர் போவோம், குன்னூர்லேருந்து கரெக்டாக மேட்டுப்பாளையம் போவோம். இதுதான் நம்ம ரூட்டு. அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து நம்ம எப்படி போகிறதுன்றது மேப்பை பார்த்து நம்ம போவோம். ஏன்னா நமக்கு வந்து இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி லாங் ரைட் போனதில்லை. சரி, ஒரு டைமாவது லாங் ட்ரைவ் ஓட்டி பார்க்கலாம் நம்ம படா தோஸ்துலன்னு சொல்லி தான் அந்த வாடகையை நம்ம எடுத்திருக்கோம். சரி வாங்க போய் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கீழே இறங்கிட்டு இருக்கோம். பாருங்கள், ஒரு லாரி ஒன்று வருது. அதுக்கு பின்னாடி பாருங்கள் எத்தனை வண்டி வருதுன்னு. ஹில்ஸில் எத்தனை ஒரு பிரச்சனை. இப்போ ஒரு பெரிய வண்டி முன்னாடி போயிட்டு இருந்ததுன்னா அந்த வண்டி ஓவர்டேக் அடிக்க முடியாது அவ்வளோ சீக்கிரம். அந்த கரெக்டான அந்த லெவலான அந்த இடம் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பின்னாடி தான் வரணும். நீங்கள் ஹில்ஸில் புதுசாக ஓட்டுறவங்களா இருந்தால் இப்போ ஒரு பெரிய வண்டி போகுதுன்னா பெரிய வண்டிக்காரங்க சைடு வரைக்கும் அந்த வண்டி ஓவர்டேக் அடிக்காதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு அந்த முன்னாடி போக முடியும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரெச்சு கிடச்சா மட்டும் அதில் நீங்கள் ஓவர்டேக் அடிங்க. இல்லாட்டி ஓவர்டேக் அடிக்காமல் பொறுமையாக பின்னாடியே போங்க. அதுவும் இந்த மாதிரி மழை டைமில் வந்து நமக்கு பிரேக் அடித்தாலும் எந்த வண்டியாக இருந்தாலும், காராக இருந்தாலும் சரி பெரிய வண்டியாக இருந்தாலும் சரி நிற்காது. இன்க்ளூடிங் பைக்கே சேர்த்தா சொல்கிறேன், நிற்காது. அதனால் நம்ம சேஃப்டியாக போகிறது நமக்கு முக்கியம். அதனால் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவு ஹில்ஸில் மழை டைம் ரொம்ப ஸ்பீடாக ஓட்டாதீங்க. வண்டி எதாவது போணுச்சுன்னா பொறுமையாக பின்னாடி போங்க, அது ஓவர்டேக் அடிக்கலாம் ட்ரை பண்ணாதீங்க.
ஜூலை பதினேழாம் தேதி ஊட்டிலேருந்து நம்ம கிளம்பியிருக்கோம். இது எத்தனை நாள் ஆகும்னு தெரில போகிறதுக்கு. நம்ம அங்கே போய் சேர்ந்ததுக்கப்புறம் தான் தெரியும் எத்தனை மணி நேரம் நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோன்ட்டு. கிட்டத்தட்ட அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வருது. கிட்டத்தட்ட ஐம்பது நூறு சேர்ந்தும் வரலாம், கம்மியாகவும் வரலாம். எனக்கு தெரிஞ்சு கம்மியாக தான் கொஞ்சம் சேர்ந்து தான் வரும். ரெண்டாயிரத்தி நூறு தான் கணக்கு வச்சுருக்கேன் கிலோமீட்டர் அப் அண்ட் டவுனு. பார்க்கலாம். இப்போ நம்ம ஊட்டியில் பார்த்தீங்கன்னா கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது. அந்த க்ளவுட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, மலையில் வந்து எப்படி நின்றுட்டு இருந்துச்சுன்ட்டு. கிளைமேட்டும் சும்மா ஜோராக இருக்குது. வண்டி ஓட்டுறதுக்கும் சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா நிறையா வண்டி கீழே இறங்கிட்டு இருக்கு. அதாவது கார்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதர் டிஸ்ட்ரிக் ஆர் ஸ்டேட் வண்டிங்க தான் போகுது முன்னாடி. ஏன்னா இன்றைக்கி சாட்டர்டே சாயந்தரன்றனால சண்டே எல்லாத்துக்கும் லீவு. லீவுன்றனால எல்லோரும் சரி ஒரு டிரைவ் போகலாம், இல்லை ஒரு ரைடு போகலாம் ஊட்டிக்கு அப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்திருக்கனால தான் ஒரு டிராஃபிக்காக இருக்குது. மற்ற பார்த்திங்கன்னா வீக்லி டேஸ், அதாவது ஒர்க்கிங் டேஸில் பார்த்தீங்கன்னா வண்டிங்க வந்து அவ்வளோ இருக்காது. இந்த சாட்டர்டே சண்டே மட்டும் தான் நிறைய வண்டிங்க வரும். நமக்கு கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும். மற்ற நேரம் இந்த ரோடு நல்லா ஃப்ரீயாக தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பைக்கு, எவ்வளோ கார் வருது, எவ்வளோ கார் கீழே இறங்குதுன்றத. அதனால் ஹில்ஸில் ஓட்டும்போது கொஞ்சம் பொறுமையாக பார்த்து ஓட்டிக்கிங்க வண்டி. இந்த ட்ரிப்போட ஃபஸ்ட் டேங்க் ஃபுல் இது. அதாவது மூணாயிரத்தி இரநூறுவாய்க்கு டீசல் பிடிச்சிருக்கு. முப்பத்தி மூணு புள்ளி அறுபத்தி நாலு லிட்டர் நம்ம டேங்க் ஃபில் பண்ணியிருக்கோம். அதான் டேங்க் ஃபில் பண்ணுறதுக்கு இவ்வளோ க பிடிச்சிருக்கு டீசலு. இப்போ நம்ம மீட்டரில் வந்து ஜீரோ செட் பண்ணிடலாம். அடுத்த பாயிண்ட் போகலாம். அதான் ட்ரை ஆகிற இடத்துல மட்டும் ஃபுல் பண்ணலாம். எவ்வளோ டீசல் பிடிக்குது, அதான் ஃபுல் ஹைவேஸ்லன்றதை செக் பண்ணிக்கலாம். அதாவது இப்போ நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். இந்த ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வண்டியை மெதுவாக ஓட்ட போகிறதில்ல. ஓரளவு எழுபதுலேருந்து எண்பது அந்த ஸ்பீடுக்குள்ளே தான் ஓட்டி செக் பண்ண போகிறேன் மைலேஜை. வாங்க பார்க்கலாம் எவ்வளோ கிடைக்குதுங்கிறத. பார்த்தாலே தெரியும் ஓரளவு ஸ்பீடாக தான் போயிட்டுருக்கேன் வண்டியில்.
நைட் டிரைவ் அதுவும் ஒரு மழை, ரோடு ஈரமாக இருக்குது. அதனால உங்களுக்கு வந்து இந்த வீடியோ விசிபிலிட்டி வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால் நைட்டு டிரைவ் வீடியோ வந்து நான் வந்து அவ்வளோ வந்து அப்லோட் பண்ணலை, அவ்வளோ வீடியோவும் நான் எடுக்கலை. இது பார்த்திங்கன்னா பதினெட்டாந்தேதி காலையில் அஞ்சு மணி போய்கிட்டு இருக்கோம் நம்ம ஹைவேஸில். மேப் பார்த்து போயிட்டுருக்கனால கரெக்டாக இந்த இடத்துல போயிட்டுருக்கோம் தெரியல. ஆனால் வழி கரெக்டுன்றது தெரியும் மேப்பு பார்த்துட்டு. ரோடும் பார்த்திங்கன்னா காலியாக இருக்குது காலையில் நேரத்துன்றதுனால. உங்களுக்கு அந்த முன்னாடி அந்த வியூ தெரியும். ஆனால் கேமராவில் கூட அவ்வளோ தெரியறதில்ல. நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா அந்த க்ளவுட்ஸ்க்கும் அந்த மலைக்கும் பார்த்தீங்கன்னா செம்ம வியூவாக இருந்துச்சு. இதை நான் உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன், அதனால தான் இதை அந்த வீடியோ எடுத்தேன். அதான் நாங்கள் ரெண்டு டிரைவர் போயிருந்தோம். நைட்டு ஃபுல்லாக எங்கேயுமே நிறுத்தலை, டேங்க் ஃபுல் பண்ணிட்டு ஒரே இடத்து வந்துகிட்டே இருக்கோம் நாங்கள். நைட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் நான் ஓட்டினேன். அதுக்கப்புறம் அந்த டிரைவரை மாற்றி விட்டேன் அவர் ஓட்ட சொல்லி. அப்புறம் அவர் ஓட்டினாப்புல. மறுபடியும் நைட்டு அவர் பார்த்தா ஒரு நாலு மணி வரைக்கும் ஓட்டி நிறுத்திட்டார். அதுக்கப்புறம் நான் தான் ஓட்டிகிட்டு இருக்கேன் வண்டி இது வரைக்கும். அஞ்சு மணி ஆயிடுச்சு இப்போது. இப்போ நான் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அவங்களாம் தூங்குறாரு பக்கத்தில் படுத்து. அவர் பக்கத்தில் வந்து தான் பார்ட்டிக்காரர் இருக்கார் இன்னொருத்தர். இருந்தாலும் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் நானே வீடியோ எடுத்து நானே ஓட்டுறேன். ஹைவேஸில் வண்டிங்க வராதனால சேஃப்டியாக நானே எடுத்து நானே ஓட்டுறேன். அதாவது ஃபோன் யூஸ் பண்ணிட்டு ஓட்டுறேன்றதை நினச்சிக்காதீங்க, உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் எடுத்துகிட்டு இருக்கேன் இந்த video. First time tank full பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தொம்போது புள்ளி எட்டு, அதாவது ஐநூற்றி எழுபது கிலோமீட்டர் நான் ஓட்டியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் டேங்க் ஃபுல் பண்ணி நைட் ஃபுல்லாக ஓட்டினது. அடுத்த டைம் ஃபுல் பண்ணிருக்கோம். இப்போ எவ்வளோ டீசல் பிடிக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஃபுல் ஆயிடுச்சு டேங்க்கு. அதாவது செகண்ட் டேங்க் ஃபுல் பண்ணிருக்கோம் நம்ம இப்போது.
ஃபுல்லாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டு டீசல் பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபா டீசல் ரேட்டு, அதாவது தொண்ணூற்றி நாலு ரூபா தொண்ணூறு பைசா அவ்வளோ இருந்தது. நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ஆந்திராக்குள்ளே வந்துட்டோம். ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா டீசல் ரேட்டு தொண்ணூத்தொம்பது ரூபா. நீங்கள் மீட்ரு பார்த்தீங்கன்னாலே தெரியும். இங்கே அங்கேயோட இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா டிஃப்ரெண்ட்டு டீசல் ரேட்டு. நம்ம ஓட்டின கிலோமீட்டரையும் செகண்ட் டைம் டேங்க் ஃபுல் பண்ண லிட்டரையும் வச்சு கால்குலேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வண்டி நம்மளுக்கு பதினஞ்சே முக்கால், அதாவது பதினாறு கிலோமீட்டர் மைலேஜ் கிடச்சிருக்கு. இது ஒரு நல்ல மைலேஜ் தான், மோசமான மைலேஜ் இல்லை. அதாவது ஃபுல் லோட் இன் ஹைவேஸில் இவ்வளோ மைலேஜ் கிடச்சிருக்கு நம்ம வண்டி. சரி, நம்ம பார்ட் டூ வீடியோவில் அடுத்து எவ்வளோ மைலேஜ் கிடைக்கிது, அடுத்து நம்ம எங்கே போகிறோங்கிறத பார்க்கலாம்.